சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு கோயில் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க, சாய்பாபா கோயில்.
கிருஷ்ணர்.
விநாயகர் தானே ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கணும். கிருஷ்ணர் இருக்காரு என்ட்ரன்ஸில். எக்ஸ்பிளைன் பண்ணுங்கம்மா, அது என்னது?
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர், அதான் நான் சொல்லிட்டேனே.
விநாயகர். நெக்ஸ்ட்டு நாகாத்தம்மா.
அதான் பார்க்குறவங்க எட்ஜில் என்ட்ரன்ஸில் மயில்.
மயில் இருக்குது, எஜ்ஜிலே மயில் இருக்குது. இங்கே வந்து எல்லா தெய்வமும் இருக்குது. இவங்க வந்து
அம்மா அங்கே நில்லுங்க, நான் வந்து அப்படியே கோபுரத்தோட கவர் பண்ணி எடுக்கிறேன்.
18 படியோடு இருக்கார். பெருசாக இருக்கார். ஆனால் சக்தி ரொம்ப பெருசுங்க.
ஃபைனலாக நம்ம வந்து சாய்பாபாவை கும்பிட போகிறோம்.
சார், நம்ம என்ன வீடியோ எடுத்தீங்களா? நான் நம்பர் கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக sir.
Around 500 people they are coming every day.
Around 500 people.
500 people hospital.
Hi friends, welcome to Hills and Me channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து கோத்தகிரி டு குன்னூர் போகிற ரூட்டில் எடப்பள்ளி அப்படிங்கிற பிளேஸில் வந்து நம்ம சாய்பாபா கோயில் இருக்குது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக வந்து சாமி கும்பிட்டு போகலாம், அப்படியே உங்களுக்கு இந்த அட்மாஸ்பியர்லாம் அப்படி காமிக்கலான்னு ஒரு சின்ன ஐடியா தான். ஸோ உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறது சும்மா சூப்பராக இருக்குது. இந்த சரௌண்டிங் பிளேஸ் எல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா. அந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே இங்கே ஒரு கோயில் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க, சாய்பாபா கோயில். ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க போகலாம். உங்களுக்கு பேக் கேமரா ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஃபாரஸ்ட் வியூ ப்ளஸ் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே, பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த atmosphere actually. So you have a car parking here. இங்கே வந்தீங்கன்னா கார் சூப்பராக பார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வர வழி என்ட்ரன்ஸு. அதான் கார் பார்க் பண்ணிட்டு நம்ம வந்து சூப்பராக போகலாம். அண்ட் அங்கே வந்து சாப்பிட்ற ஏரியா நம்ம வந்து அதுக்கு வர போகலாம். அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குட். போகலாமா? ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில்.
ம். இல்லைதான் கிருஷ்ணர் எங்க எஜ்ஜில் கிருஷ்ணர்.
விநாயகர் தானே ஃபஸ்ட்டுக்கு பார்க்கணும்.
இதை இங்கே இதை பார்த்துட்டு தானே அங்கிட்டு இந்த போடு.
சூப்பர். கிருஷ்ணர் இருக்காரு என்ட்ரன்ஸில். எக்ஸ்பிளைன் பண்ணுங்கம்மா, அது என்னது?
கிருஷ்ணர்
கிருஷ்ணர், அதான் நான் சொல்லிட்டேனே.
வா.
ஓகே, அடுத்தது ஸோ அம்மா தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஏதாவது காட் நேமை தப்பாக சொல்லக்கூடாதுல்ல, அதனால அவங்க மம்மி ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அங்கே மம்மியை ஃபாலோ பண்ணிட்டே போவோம்.
விநாயகர். விநாயகர்.
ஓகே, விநாயகர். வா, ஓகே விநாயகர் க்ளோஸில் ஒன்று போகிறேன். Next
Next Nagathamma. Nagathamma.
Nagathamman.
ம்
Okay, glass door போட்டு கவர் பண்ணியிருக்காங்க.
ம் அது திறக்க முடியாது.
உள்ளே போக முடியாதா?
ம் ம் உள்ளே போக முடியாது. தெரியுதா?
ஓரளவுக்கு கிளார் அடிக்குது, பட் பரவாயில்ல. தெரியுது.
தெரியலையே.
இல்லை இல்லை இல்லை, கேமராவில் தெரியும்.
உள்ளே இருக்கிற சாமி நல்லா தெரியல.
அது தெரியாது, அது கிளாஸ் டோர் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நார்மலாக பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு தெரியுது, கேமராவில் எப்படின்னு தெரியல. ஓகே, ஸோ அடுத்தது
முருகர்.
லெஃப்ட் சைடில் முருகர். இதெல்லாம் காமிச்சு கொடுக்குமா, மயில் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
மயில் இருக்குது. மயில் இருக்கு. எஜ்ஜிலே மயில். எஜ்ஜிலே மயில் இருக்குது.
எட்ஜில் என்ட்ரன்ஸில் மயில். யாரோட வாகனம்? முருகரோட வாகனம்.
முருகரோட
சொன்னா சொல்லுமா,
அடுத்தது முருகர் இருக்கார் வேலோட.
வேலோட முருகர்.
ம்.
ஓகே, போலாம்.
Please அதாவது ஆர்கனைசேஷன்ஸ்
இல்லை, YouTube channel
YouTube சேனலா?
HILLSANDME அப்படின்ட்டு YouTube channel.
Sir PS hospital
Okay okay okay.
தெரியுது.
தெரியும் தெரியும் தெரியும்.
சிப்பாக்கு நான் ஐசி கேர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay sir.
நாங்களும் இந்த
வச்சுக்கோ.
இங்கே வந்து எல்லா தெய்வமும் இருக்குது இதுக்குள்ளே. எல்லாம் உள்ள இருக்கு.
எல்லா தெய்வமும் இருக்கா?
ம்.
ஓகே, இங்கே எல்லா சாமியுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம்.
இந்த இங்கே கிருஷ்ணர் ராதை. இந்த பக்கம்
ஒரு நிமிஷம். இங்கே என்ன இருக்கு?
இந்த கிருஷ்ணர் ராதை. இந்த அங்கே பாபாவை சிலை பண்ணி வச்சு சிலையாக இருக்குது.
ஓகே, அடுத்து எங்கே போகிறோம்?
இது இந்த கோபுரம் எடுக்க முடியுமா?
கோபுரமா எடுத்துருவோம்.
ஆ.
அம்மா அங்கே நில்லுங்க, நான் வந்து அப்படியே கோபுரத்தோட கவர் பண்ணி எடுக்கிறேன்.
இவங்க வந்து இதை முன்னாடி எடுக்கணும். இது
ஃப்ரண்ட் இருந்து எடுக்கணுமா? இல்லை இந்த வியூ நல்லா இருக்கு.
இது இது வந்து
சரி, அப்போ முன்னாடி இருந்து எடுக்கிறேன்.
கோமாதா இவர் இவங்க.
கோமாதா, கோமாதா.
ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கோமாதாவை எடுத்துடலாம், அப்புறமா கோபுரத்தை காமிக்கலாம்.
கோமாதா. ம். கோமாதா.
ஓகே, கோமாதானா மாடு.
ஆ. வாங்க அடுத்து சாய்பாபா பார்க்க போவோம்.
நம்ம மனப்பாடம் பண்ணி சொல்ற மாதிரி சொல்லக்கூடாது, கேஷுவலாக சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஏன் எனக்கு பேச தெரியாதுவா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சாய்பாபா கும்பலாம் அந்த மாதிரி. ஆ சொல்லு.
வே
என்னம்மா
என்கிட்ட பேசுனா நான் என்னத்த பேசுறது? அடுத்தது ஐயப்பன் நடுவா.
ஐயப்பனா?
ம்.
ஓகே,
18 படியோடு இருக்காரு.
இந்த வர வர வர.
சிறுசாக இருக்காரு, ஆனால் சக்தி ரொம்ப பெருசுங்க.
ம்,
ம்.
அப்படியே வந்து அவரை கவர் பண்ணி
உள்ளே விட்டால் உள்ளே பார்க்க தெரியுமா?
எடுக்கலாம்.
ம்.
ஆ போய் படி படி இந்த பின்னாடி.
ஆ சரி சரி மேடம்.
ஆ
இப்போ நம்ம
நாகாத்தம்மா கோபுரம், 3 கோபுரம் இருக்குது, எடுக்க முடியுமா?
எங்க எங்க
இங்கிருந்து இந்தா
அங்கே தூரத்துல இருந்து நாகாத்தம்மா போனோம் இல்லைங்களா, அந்த கோயில். அதாவது அதை நான் ஜூம் பண்ணுறேன்.
இது பிள்ளையார்.
ஓகே, இப்போ சூப்பராக தெரியுறாங்க.
இந்த பிள்ளையார் இது இருக்குது இந்த பக்கம், கொஞ்சம் இந்த பக்கம்.
பிள்ளையார். இதுதான் அந்த ஃபாரஸ்டோட அட்மாஸ்பியர்.
ஆ
ஓகே, இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா சாய்பாபாவை பார்க்க போகிறோம். அதுதான் கடைசியாக, அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக தான் நம்ம சாய்பாபா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உள்ளே எப்படி இருக்காருன்னு போய் செக் பண்ணலாம்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா சாமியும் கும்பிட்டோம். இப்போ வந்து சாய்பாபா ஃபைனலாக நம்ம வந்து சாய்பாபாவை கும்பிட போகிறோம். ஸோ அதனால என்ட்ரன்ஸ்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க போகலாம். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் போனோடனே வந்து சாய்பாபா தெரியுறாங்க உங்களுக்கு.
ம் நல்லா இருக்கேங்க.
ஸோ வாங்க பாருங்க, சென்டரில் எல்லாம் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. ஸோ அதனால சவுண்டாக பேச முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து மெடிடேட் பண்ணுறதுக்கு உண்டான பிளேசஸ்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மெடிடேட் பண்ணுற ஏரியா. நான் ரொம்ப ஸ்லோவாக பேசிட்டேன் ஒரிஜினல் வீடியோவில். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் பேசுனது கேட்கல அது. அதனால தான் அது மெடிடேட் ஏரியா அந்த இடம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு தேர் வச்சுருக்காங்க, அது வந்து தேர்.
அதுக்கு இந்த பக்கம் நந்தி, நந்தி இந்த சைடு கீழே கீழே முன்னாடி.
எடுத்தாச்சு.
நம்ம என்ன 500-600 பேருக்கு நம்ம சாப்பாடு நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம்.
சாப்பாடு கொடு. வந்த பசியார சாப்பிட்டு போகிறாங்க.
சாப்பிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சாப்பிட்ற ஏரியாவோட என்ட்ரன்ஸு. நாங்கள் காலையில் வந்து சாப்பிட்டோம் வெண்பொங்கல், செம்மையாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. வாங்க போய் ஏதாவது இருக்குன்னு பார்ப்போம். ஸோ எல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே நீட்டாக வந்து ரிமூவ் பண்ணி வச்சு தான் போகிறாங்க. ஸோ இங்கே வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனாக உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. இங்கே வந்து தட்டு வெசல்ஸ் எல்லாமே இங்கே வந்து வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. ஆக்சுவலாக நம்ம தான் சாப்பிட்டோம்னா நீட்டாக வாஷ் பண்ணி வைக்கணும். நம்ம வேணும்னா தட்டெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக வந்து இங்கே வந்து ஸோ இங்கே பாருங்க, ஒரு வாஷ் ஏரியா செம்மையாக இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, க்ளீன் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ அவங்கவுங்க சாப்பிட்ட தட்டை வந்து அவங்களே கழுவி கொண்டு போய் வச்சுருவாங்க. நம்ம வேணும்னா வந்து வாஷ் பண்ணி எடுத்து போய் சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்மளும் அதே மாதிரி வாஷ் பண்ணி வச்சிடணும். நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தட்டு வெசல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாரும் உட்காந்து ப்ரே பண்ணி முடிச்சுட்டு வந்து எல்லாருமே இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அன்னதானம். ஸோ இங்கே வந்து எப்போதுமே இருக்கும். 3 டேஸ் 3 வேளைக்கு எப்போதுமே இருக்கும். லீவே கிடையாது. எப்போ வேணாலும் வந்து நம்ம இங்கே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போது சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். நான் வந்து காலையில் வெண்பொங்கல் சாப்பிட்டதோட சரி, ஃபண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷூட்ஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு மதியானம் ஆயிடுச்சு. இங்கே சொல்ல மாட்டேன், ஹாஸ்பிட்டல்லாம் இங்கே ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே பார்க்கணும் அப்படின்னா உங்களோட ட்ரீட்மெண்ட்ஸுக்கு ஏதாவது நீங்கள் வந்து பார்க்கணுன்னா ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸ்கேனிங்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அதான் நாங்கள் போய் விசிட் பண்ணிட்டு வந்தோம். அதனால தான் டைம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் ஆச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஸோ நம்ம இப்போ போய் ஒரு தட்டை வந்து அழகாக இப்படி எடுக்கிறோம். ஓகே ஓகே, தட்டு எடுத்தாச்சு. போய் வாங்க. மதியம் சாப்பாடு நான் ஆக்சுவலாக மார்னிங் தான் மோஸ்ட்லி வருவேன், வந்து சாப்பிட்டு கிளம்பிடுவேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மதியானம் சாப்பிட்றேன். ஸோ மதியான சாப்பாடு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
சார், நம்ம என்ன வீடியோ எடுத்தீங்களா? நான் நம்பர் கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அனுப்பிச்சிட்றேன் உங்களுக்கு.
ஃபார்வர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு அனுப்பாமையா?
மேலேருந்து எடுத்துட்டு
அப்படியா சார்? சாம்பார் லைட் ஏதாவது சொல்கிறீங்களா நீங்கள்? உங்களோட இது இங்கே சாப்பாடெலாம் எப்படி எப்போதுமே இருக்குமா சார்?
ஆமாம்.
3 வேளைக்கு போட்டுருவீங்க இல்லையா?
காலையில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்களுக்கு வந்து breakfast, sugar test, அது.
Okay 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 okay
அதுக்கு அப்புறம் வந்து சார், நான் இதில் இருக்கேன், பரவாயில்லையா?
okay okay, no problem, no problem, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் எந்த சேனல்?
HILLSANDME அப்படிங்கிற channel sir, YouTube channel.
Okay sir, morning 6:30, 7:30 to 10:30
Okay,
breakfast time.
breakfast.
All hospital people, around 500 people, they are coming every day.
Oh okay, around 500 people.
500 people hospital.
Okay okay okay
Temple they are visited in the same 600 to 750.
okay okay
We are giving food, very nice food, organic water, everything we are giving, provided. The hospital is going very well.
okay okay okay.
வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
இல்லை, நானும் பொங்கல்லாம் சாப்பிட்டேன், ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருந்துச்சு.
ஓகே ஓகே சார்.
ஸோ இங்கே வந்து காலையும் மதியம் Sir, Actual native என்னோட கேரளா, செட்டில் ஆனது கட்டப்பள்ளி.
நீங்கள் நேட்டிவ் எது sir? Native place? Okay okay okay. கட்டப்பட்டிலேருந்து எங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வருது.
கடப்பள்ளி தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம். Okay
இங்கே அரௌண்ட் the staff வந்து இங்கே ஒரு 10 பேர் இருக்காங்க.
okay okay
கோசாலை இருக்குது மேலே, அங்கே ஒரு 70 மாடு இருக்குது.
okay okay.
மாட்டு பொங்கல் ஜோராக நடந்துச்சு.
ம், ஃபைன் ஃபைன். இப்போ நீங்கள் வியாழக்கிழமை மட்டும் நம்ம ஸ்பெஷலாக இருக்கும் இல்லைங்களா?
இல்லை, எவ்ரிடே எவ்ரிடே எவ்ரிடே.
எப்போதுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும், கூட்டமாக தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay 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 sir. இப்போ ஈவினிங் என்ன ப்ரொவைட் பண்ணுறீங்க சார் இங்கே?
ஈவினிங் கிடையாது, 2:30யோட ஃபுட் க்ளோஸ்டு.
2:30யோட க்ளோஸுங்களா? Fine fine. So காலையிலையும் மதியானமும் சாப்பாடு.
Lunch time 2:30, அவ்வளோதான்.
Okay sir, okay, thank you, thank you so much.
Ambulance இருக்குது, ஃப்ரீ ஆம்புலன்ஸு.
ஆம்புலன்ஸ் ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நான் பார்த்தேன்.
எடப்பாள்ளியிலேருந்து இது வரைக்கும் ஆம்புலன்ஸில் வரலாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. எனி எமர்ஜென்சி வந்து இங்கே இது பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கால் பண்ணால் அது welcome.
எல்லா விதமான டிசீஸுக்கும் இங்கே பார்த்துக்கலாமா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸ்கேனிங்லேருந்து எல்லாமே இருக்கு இல்லையா?
இன்பேஷண்ட் இன்னும் போடலை.
Okay okay,
போடுறது வந்து இப்போ வந்து அநேகமாக இனி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க.
fine. Okay sir,
doctors வர்றதை பொறுத்து பண்ணுவாங்க.
thank you, thank you so much sir. எனக்கு இவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Okay, no problem, no problem, no problem.
உங்களை டிஸ்டர்ப் பண்ணி நினைக்கிறேன் உங்கள் வேலையை.
I am retired staff.
Thank you, thank you so much.
Number கொடுத்துட்றேன்.
ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி அதுக்கு வந்து கிழங்கு சாம்பார் வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். அம்மா தான் சாப்பிட்ருக்காங்க. அம்மா கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அம்மா, பிரியாணி எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருக்கா? சூப்பர்.
பாஸ்மதி அரிசியில் பண்ணியிருக்காங்களா? சூப்பர். நல்லா சாம்பார்,
சாம்பார், கிழங்கு, பருப்பு.
சாம்பார் சூப்பராக இருக்கா? ஓகே, சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்டில் லைட்டிங் இருக்கிறதுனால என் ஃபேஸ் தெரியாது. But ultimate sambar, ultimate biryani. 2:30 வரைக்கும் தான் இருக்கும் மாமா. அதுக்குள்ளே நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும், இல்லாட்டி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் சாப்பிட்டு விழா கண்டினியூ பண்ணுறேன். பை. ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஹாஸ்பிட்டல். அங்கே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே உங்களோட ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸ்கேன் எடுக்கிறதுலேருந்து, மெடிசன்லேருந்து, இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே கன்சல்டேட் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
திருப்பதியிலிருந்து இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த அட்மாஸ்பியர்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே போட்டு அந்த கமெண்ட், நான் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி வைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.